காலிஃப்ளவரை எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக Cauliflower Fry எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த Cauliflower Fry வந்து சாம்பார், ரசம், தயிர் இப்படி எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அப்புறம் எல்லா வகையான வெரைட்டி ரைஸுக்குமே இது செம்மையாக இருக்கும். இந்த Cauliflower Fry செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த சீரகம் வந்து லைட்டாக பொரிஞ்சு வந்துடணும். அதுக்கு ஒரு டைம் அதை கிளறி விட்டுறலாம். இந்த சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் ஒரு மாதிரி கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இதை வதக்குனீங்கன்னா அது வந்து நல்லா வதங்கி வந்துடும். இந்த வெங்காயம் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். இது எப்படியோ ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் எடுத்துக்கும். இதை நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி பவுடர் சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பவுடர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அப்படி வதக்கும் போது இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. மெயினாக தயிர் சேர்த்து வதக்கும் போது ஃப்ளேமை வந்து கம்மியான தீயில வச்சுக்கோங்க. அப்போதான் அது வந்து திரிஞ்ச மாதிரி இல்லாமல் இருக்கும். இப்போது இந்த தயிர் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி ஆகும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை குக் பண்ணிவிட்டு இதில் 2 கப் அளவுக்கு காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே காலிஃப்ளவர் எல்லா பக்கமும் நல்லா கோட் ஆகிற மாதிரி இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எல்லா காலிஃப்ளவர்லேயும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். நிறைய தண்ணி தேவைப்படாது. கொஞ்சமாக தெளித்து விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம காலிஃப்ளவரை சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கும் போதே பாதி அளவு வெந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த தண்ணி தெளித்து இதை கவர் பண்ணி ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் மீடியம் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் காலிஃப்ளவர் சூப்பராக வெந்தது. இப்போது இதை டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது அங்கங்கே ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஆன மாதிரி இருக்கும். அப்போ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான Cauliflower Fry வந்து ரெடி. இதில் நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே இந்த காலிஃப்ளவர் ஃப்ரைக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி இது சாம்பார், ரசம், தயிர் இப்படி எல்லாத்துக்குமே ஒரு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த காலிஃப்ளவர் ஃப்ரையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for watching. Take care. Bye bye.